பாஜக ஆர்எஸ்எஸ்ஐ சார்ந்த எச் ராஜாவும் சுப்பிரமணிய சாமியும் தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நேற்றைய தினம் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். அது என்ன தெரியுமா? திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய தர்காவை அங்கிருந்து மாற்றம் செய்ய வேண்டுமா, அங்கிருந்து தூக்க வேண்டுமா, வேறு இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டுமா? அது மட்டுமல்ல, சங்கபரிவார கும்பல் ஆர்எஸ்எஸ் சேர்ந்து நேற்றுக்கு ஒரு போராட்டம் அப்படிங்கிற ஒன்று நடத்தினாங்க. இந்த போராட்டத்தின் போது கோயிலுக்குள்ள பாஜக கொடியோடு சங்கபரிவார கும்பல் உள்ள போயிருக்கிறானுங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்து மக்கள் வழிபடக்கூடிய கோயிலுக்குள்ள பாஜக காரன் கொடியோடு செல்வதற்கான உரிமையை கொடுத்தது யார்? நான் ஒரு செய்தியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்க திருப்பரங்குன்றம் மலை அப்படின்னா நீங்க முருகபெருமான் இருக்கிறாரு, பாண்டி கோவில் இருக்கிறது, கருப்பு கோயில் இருக்கிறது, நாகம்மன் கோயில் இருக்கிறது, தர்கா இருக்கிறது, சமண படுகைகள் இருக்கிறது, காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்கிறது. மத நல்லிணக்கத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலை, இந்த இடத்துல சங்க பரிவாரங்கள் வந்து இன்னைக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்குறான் அப்படின்னா அதனுடைய நோக்கம் என்னவா இருக்க முடியும்? வணக்கம். சங்க பரிவார கும்பல் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழ்நாட்டில் வந்ததற்கு பிறகு மத கலவரங்களை உருவாக்கி இங்கே ஒரு பதட்டத்தை உருவாக்குறதுக்கு பல்வேறு முயற்சிகளை செய்துட்டு இருக்காங்க. திருப்பரங்குன்றம் விஷயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதே மாதிரி ஒரு திட்டத்தோடு சங்க பரிவாரங்கள் தமிழ்நாட்டில் வந்தாங்க. அது என்ன அப்படின்னா, சென்னிமலை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சென்னிமலையில் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி என்று நினைக்கிறேன், ஜான் பீட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்தவருடைய வீட்டுக்குள்ள புகுந்து சங்கபரிவார கும்பல் ஆதரவாளர்கள் ஒரு மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்துகிறாங்க. அப்போ அவர் என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவ அமைப்பெல்லாம் சேர்ந்து கண்டித்து ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க, ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க. இந்த பொதுக்கூட்டத்தில் ஜோசப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து பேசுகிறார். அவர் என்ன பேசுகிறார் அப்படின்னா, சென்னிமலை என்று சொல்லக்கூடிய இந்த பகுதி கிறிஸ்தவ மலை என்று பெயர் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்கிறார். இந்த இந்த பேச்சை மட்டும் கட் பண்ணி, ஏன்னா சங்க பரிவார கும்பல் ஆர்எஸ்எஸ்காரன் பூரா துண்டு படம் போடுறவன் தான், அதை கட் பண்ணி என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் அதை வைரலாக்குறாங்க. பாருங்க, சென்னிமலைனா கந்தசஷ்டி கவசம் அரங்கேற்றப்பட்ட இடம், அந்த புனிதமான சென்னிமலையை கிறிஸ்தவ மலை ஆக்கணும்னு ஜோசப்னு ஒருத்தன் பேசிட்டு இருக்கிறான் பாருங்க. இந்துக்களே விழித்துக் கொள்ளுங்கள், இந்துக்களே உணர்ந்து கொள்ளுங்கள், தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பரப்புறாருங்க. இப்போ தமிழ்நாட்டு காவல்துறை உடனடியாக களத்தில் இறங்குறது. இந்த ஜோசப் அப்படிங்கிறவனை பிடிக்கிறாங்க. பிடிச்ச பிறகு பார்த்தா இந்த ஜோசப் யார் அப்படின்னா, அவன் ஒரு சங்க பரிவார கும்பலை சார்ந்தவன். அவனுடைய உண்மையான பெயர் சரவணன்.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா சென்னிமலையில் என்ன நடந்ததுன்னு? இது இன்னைக்கு நேற்றுக்கு அல்ல. தமிழ்நாட்டில் இன்னைக்கு அவனுங்க கொண்டு வந்திருக்கிறதுங்கிறது அவனுங்க முன்னாடியே சுதந்திர காலகட்டத்திலே அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு தெரியும், காந்தியாரை படுகொலை செய்த நாதுராம் கோட்சே கையில் என்ன பச்சை குத்தி இருந்தான்? ஒரு இஸ்லாமிய இல்லையா, ஒரு இஸ்லாமிய பெயரை இஸ்லாமியன் என்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்காக அவன் திட்டம் போட்டிருந்தான். நல்ல வேளை நேரு அன்றைக்கு மிக சரியான இடத்துல போய் சரியான முடிவெடுத்ததுனால இந்தியா முழுவதும் வெடிக்க வேண்டிய கலவரம் தடுத்து நிறுத்தப்பட்டது. அப்போ நாதுராம் கோட்சேயிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட விஷயத்தை இன்றைக்கு வரைக்கும் அவனுங்க செஞ்சிட்டு இருக்கிறானுங்க. தமிழ்நாட்டில் அதை இப்போ கொஞ்சம் வேகமாக ஆரம்பிச்சு, ஏன்னா இங்கே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடக்குது, திராவிட ஆட்சி நடக்கிறது, திராவிட மாடல் ஆட்சி நடக்கிறது. அது பொறுக்குமா அவனுங்களுக்கு? சரி, இப்போ திருப்பரங்குன்றத்துக்கு நீங்கள் வாங்க. திருப்பரங்குன்றத்தில் கடந்த டிசம்பர் மாதம் அபுதாஹிர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் ஒரு ஆடு ரெண்டு சேவலோடு அவருடைய தர்காவில் அது அவருடைய வழிபாட்டிற்காக அவர் போகிறாரு. காவலர் தடுத்து நிறுத்துறார் இல்லையா? இதை தொடர்ந்து அதுக்கப்புறம் வந்து பல்வேறு விஷயங்கள் நடக்குது, நீங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். பிறகு நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. இதெல்லாம் நடக்குது. அறுநூறு வருடங்களாக அந்த பகுதி திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கக்கூடிய பல்வேறு கோயில்கள்லையும் தர்காக்கள்லையும் ஆடு கோழி பலியிடுவது என்பது சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம். சரியா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறார்கள், நேற்றைக்கு சங்கபரிவார கும்பல் அங்கே போராட்டம் நடத்திட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் திருப்பரங்குன்றத்தை சார்ந்த மக்கள் பெரும்பாலானவர்கள் வந்து பெரும்பாலான ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. எப்படி அப்படின்னா, நாங்கள் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல் இங்கே வர்றது வரைக்கும் எங்களுக்குள்ள எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நாங்கள் இன்ன வரைக்கும் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம், மாம மச்சானா தான் இருக்கிறோம். இப்போ சந்தனக்கூடு வந்தா வந்ததுன்னா நாங்கள் நன்கொடை வழங்குவோம். அதே நேரத்தில் திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கக்கூடிய கோயில்களில் திருவிழாக்கள் நடக்கும்போது அவங்க இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு முஸ்லிம்கள் மோர் கொடுப்பாங்க, நன்கொடை கொடுப்பாங்க. நாங்கள் அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எப்போது ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல் இங்கே வந்ததோ அப்போதே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய தொண்ணூற்றி ஒன்பது சதவீத மக்களும் சொல்கிறார்கள், தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இந்துக்களும் சொல்கிறார்கள். சரியா? நான் என்ன கேட்குறேன், எதுக்காக அவனுங்க இந்த மாதிரி திட்டம் போடுறானுங்க அப்படின்னா, இப்போ கிருத்திகை அன்னைக்கு நீ வந்து ஆடு கோழி பலியிடுவதற்காக அன்றைக்கு அபுதாகிர் அப்படிங்கிறவர் எடுத்து செல்றாரு, அதை யாரும் கண்டிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், இப்போ திருப்பரங்குன்றம் முருகபெருமானுக்கு கிருத்திகை நாள் விசேஷமான நாள் இல்லையா? அன்னைக்கு அந்த கோயில் இருக்கக்கூடிய இடங்கள்ல கோயிலுக்குள்ள அவர் அதாவது இந்து மக்கள் முன்வைத்திருக்கக்கூடிய அவர்கள் செயல்படுத்தி வைத்திருக்கக்கூடிய ஏதாவது விஷயங்கள்ல சிக்கல்கள் நடந்தால் நம்ம கேட்கலாம். ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய தர்காவிலேயோ அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய சமணப்படுகைகள்லையோ அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய நான் சொன்ன மாதிரி பாண்டி கோயில்லையோ அல்லது கருப்பு கோயில்லையோ நாகம்மன் கோயில்லையோ ஆடு கோழி பலியிடுவது அப்படின்னா நம்மளை இவனுங்க பேசுறதுக்கு இவனுங்க யார்?
நான் கேட்குறேன், திருப்பரங்குன்றம் மலையில் ஒரு நடைமுறை இருக்கிறது, அதை பின்பற்றணும். ஆனால் பக்கத்து இருக்கிற கோயில்லையோ இல்லை பக்கத்து இருக்கிற தர்காயிலையோ இதே தான் பின்பற்றணும், இங்கே இப்படி நிற்கிறதுனால நீ அங்கே அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்றது எப்படி? அப்போ என்ன அப்படின்னா, தமிழர்களுடைய பண்பாட்டு கலாச்சாரத்தில் கை வைக்கிறான் ஆர்எஸ்எஸ்காரன். நல்லா நீங்கள் நுட்பமாக கவனிச்சிங்கன்னா தெரியும் நம்முடைய பழக்கம் என்ன, தமிழர்களுடைய பழக்கம் என்ன. தமிழர்களுடைய பழக்கம் என்பது காலம் காலமாக நமக்காக காவல் நின்ற கடவுள்கள், மனிதர்களாக இருந்தவர்கள் கடவுளாக்கப்பட்டிருக்கிறார்கள். நம்முடைய குலச்சாமிகள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு நாம் எல்லாம் என்ன பண்ணியிருக்கிறோம்? அவர்கள் சாப்பிட்ட அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் என்னவாக இருந்தது, அதையெல்லாம் வைத்து வழிபடுவது என்பது தமிழர்களுடைய காலங்காலமாக இருக்கக்கூடிய விஷயம். இப்போ அதில் கை வைக்கிறான் ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்காரன் இல்லையா? நீங்கள் என்னன்னா மெதுவாக வரான், அவன் வந்து ஆழம் பார்க்குறாங்க. ஆனால் தமிழர்கள் இதை அனுமதிக்கலாமா? அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதை அனுமதிக்க கூடாது. தமிழர்கள் அனுமதிக்க மாட்டார்கள், அதில் எந்த எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ எனக்கு ஒரு குலதெய்வம் இருக்குன்னு வைங்க, அந்த குல தெய்வத்திற்கு என்ன பிடிக்குமோ அதை வைத்து நான் வழிபடுவேன். அது எல்லா இடத்துலையும் இருக்குது, தமிழ்நாடு பூரா இருக்குது, நீங்கள் எங்கே பார்த்தாலும் இருக்கும் இல்லையா? அது காலங்காலமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதில் இவன் கை வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறான். இதான் ரொம்ப முக்கியம், நுட்பமான அரசியல். இதுதான் நீங்கள் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இப்போ நான் என்ன கேட்குறேன், நேற்றுக்கு இதே சங்க பரிவார கும்பல் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேரை சேர்த்து ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க. நீங்கள் நல்லா பார்த்துங்க, தமிழ்நாட்டில் ஏறத்தாழ ஏழைகால் கோடி மக்கள் தொகை இருக்குது. அதில் ஒரு ஆறு கோடி பேர் இந்துக்கள்னு வச்சுப்போமே, அதில் பத்தாயிரம் பேர் தான் இவனுங்க சொன்ன அந்த போராட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பார்க்கணும், சரியா? இதை வந்து இந்துக்கள் வந்து எல்லாரும் வந்துட்டாங்கன்னுலாம் சொல்லி பரப்பிட்டு இருக்கிறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை நடத்திட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் இந்தியா முழுவதும் ஒரு புகைப்படம் மிகப்பெரிய அளவில் வைரலாச்சு. என்ன புகைப்படம் தெரியுமா? ஒரு பாயும் முருகபெருமானும் கைகோர்த்தபடி திருப்பரங்குன்றம் மலையில் நடந்து போகிறாங்க. இது எல்லோருக்குமான மலை. thiruparankundram மலை அப்படிங்கிறது தமிழர்களுக்கான மலை. அது இந்துக்களுக்கான, கிறிஸ்தவர்களுக்கான, முஸ்லீம்களுக்கான, சமணர்களுக்கான, எல்லோருக்குமான மலை இல்லையா? அப்படித்தான் தமிழர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அந்த இடத்துல வந்து ஒரு அரசியல் செய்கிறதுக்கு இவங்க முயற்சி பண்ணுறானுங்க. ஏன் ஏன் அப்படி பண்ணுறானுங்க அப்படின்னா நல்லா கேட்டுங்க, நீங்கள் தமிழ் இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும்தான் ஆர்எஸ்எஸ்க்கு சிம்ம சொப்னமாக இருக்குது. பெரியார் இருக்கிற வரையிலும், திராவிட கழகங்கள் இருக்கிற வரையிலும், இடதுசாரிகள் இருக்கிற வரையிலும் இங்கே எந்த காரணத்திற்காகவும் பாஜக நுழைய முடியாது. ஒத்த ஓட்டு பாஜகவே நீடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.